எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கட்டாரங்குளத்துலேருந்து வரேன், திருநெல்வேலி மாவட்டம்.
கட்டாரங்குளம், திருநெல்வேலி மாவட்டம். என்ன அற்புதம் உங்களுக்கு?
ஜெபிக்கலாம் நிகழ்ச்சி பார்க்கும்போது ஒருத்தங்க சொன்னாங்க, எங்கள் வீட்டில் சாதகம் இருந்ததுனால எங்கள் வீட்டில் நல்லாவே இல்லைன்னு சொல்லி. ஆனால் நான் பிறந்து வளர்ந்தது இந்து குடும்பத்தினால அம்மா வீட்டில் இருந்துச்சு, அங்கே தானே இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு பலவீனம்னா சமையல் வேலை பார்க்க முடியாது, பிள்ளைங்களையும் கவனிக்க முடியாது, எப்பவுமே மந்திரம் ஏதோ பண்ணின மாதிரி நான் படுத்தே கிடப்பேன், என்னால் வேலையே செய்ய முடியாது. எப்போ பார்த்தாலும் என் சரீரத்தை தூக்கி வேலை செய்யணும்னு நினச்சாலும் செய்ய முடியல. ஆனால் ஜெபிக்கலாம் நிகழ்ச்சி அவங்க சொல்லும் போது எங்கள் அம்மா எங்கேயோ ஊருக்கு போயிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மா வீட்டில் போய் தூக்கிட்டு வந்து நான் எரிச்சேன். அதுக்கு பிறகு நான் என்ன செய்தேன், என் வீட்டு வேலையை நானே பார்க்க எந்த பலவீனம் இல்லை, மருத்துவ செலவே எனக்கு இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமென்,
அதே போல நூறு நாள் ஜெபிக்கலாம் நிகழ்ச்சி பார்க்கும்போது ஒருத்தங்க வந்து அண்ணன் சொன்னாங்க, ஒரு ஒருத்தங்களுக்கு ஜெபிக்கும் போது தோசைக்கல்லை காமிக்கி அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. அப்போ நான் ஜோம் பண்ணேன், ஏசப்பா நானும் ஏதாட்டும் என் வீட்டில் ஆசீர்வாதமே இல்லை, என் வீட்டில் நான் ஏதாட்டும் தேவையில்லாத நான் ஏதாட்டும் வச்சிருந்தாலும் யார் பொருளையும் நான் வச்சிருந்தாலும் எனக்கும் வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி என்ன செஞ்சேன், என் கணவரும் நானும் ஒன்றா தான் முழங்கால் போட்டு ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியில் ஜெபிக்கும். ஆனால் ஏசப்பா எனக்கு சொன்னாங்க, நீ ஒரு அவங்க அப்பா வந்து ரெண்டு பவுன் நகை அடுத்தவங்களுக்குள்ளதான் போட்டிருக்காங்க, இன்னாருடையது நீ அவங்களுக்கு கொடுத்துருன்னு ஏசப்பா என்னோட பேசுனாங்க. அப்போ நான் என்ன செஞ்சேன், தீபாவளிக்கு முன்னாடி உள்ள சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில உள்ளதுல பேசினாங்க. அப்போ நான் ஏசப்பாட்ட அழுறேன், நான் எப்படி கொடுக்க ஏசப்பா, என்கிட்ட எதுவுமே இல்லை, தாலிச்சைன்னு மட்டும்தான் இருக்கு ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் கணவத்தை எப்படி சொல்லன்னு சொல்லி நான் ஜோம் பண்ணிட்டே என் கணவத்தை நான் சொன்னேன். என் கணவர் சொன்னாங்க சரின்னு சொல்லி. இப்போ போன மாசத்துல நம்ம ஆசை இது வியாபாரிகள் மீட்டிங் முன்னாடி வந்து அவங்க திருநெல்வேலியில் போய் விற்று அவங்களுக்கு ரெண்டு பவுன் எடுத்து ஒரு ஆள் மூலியமா என் தேவன் என் கணவர் சமூகத்தோட தேவன் கொடுக்க செஞ்சாங்க. அதுக்கு பிறகு எனக்கு சமாதானமா சந்தோஷமா இருக்கு.
ஆமென், ஆமென்.
செய்த தேவாதி தேவனுக்கு கொடான கொடி சோத்திரம்.
ஆமா, இனிமே நல்லா இருப்பீங்க, நல்லா செழித்திருப்பீர்கள். ஆமென். நல்ல கைகளை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. ஏன்னா இதெல்லாம் இதுதான் உண்மையான சாட்சி. மற்றதை விட இதுதான் உண்மையான சாட்சி. பாருங்க, ஜோசியத்தை கொண்டு போய் என்ன செஞ்சுட்டாங்க, எரிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு நல்ல ஒரு சுகம். இவன் பாருங்க, திருப்பி கொடுக்க வேண்டியது அவங்க அப்பா பண்ணின தப்பு. ஆனா அன்னைக்குள்ள தங்க விலைக்கும் இன்ன விலைக்கு தங்க விலைக்கு எவ்வளவு வித்தியாசம். ஆனாலும் இந்த நாட்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க செஞ்சாங்க. இனிமேல் அவங்க வாழ்க்கையில பாருங்க, தடைப்பட்ட நன்மை எல்லாம் வரும். அல்லேலூயா. கர்த்தருடைய